முன்னூறு முன்னூறு ரூபாய் எட் சாய் முன்னூறு ஐவது ரூபாய் எர்ட் சாய் முன்னூறு ஐம்பத்தூபாய் எர்ட் சாய்ந்த நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் ரூபாய் ஐநூறு நூறாய் சாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறாயிரத்தி இன்னும் ரூபாய் இன்னொரு 2200 220 ரூபாய் 2225 2225 225 3 அம்மா மடியா வாங்க வாங்க ரவுண்ட் ஷாப் 2200 அம்மா 7 கூட 2200 2200 3 SK வா மாமா இதெல்லாம் 1800 ரூபாய் 200 2200 800 2200 200 2200 800 2200 வா வா வைட்டமா 2200 இல்ல இல்ல ਮੰண்டவா ਮੰண்ட கடைக்கு மாமா இது 2200 வீடியோ காட்டு மாமா 200 மாமா வா வா வீடியோ காட்டுறதா வாங்கடா 250 ரூபாய் நூறு சாயிரத்த நூறு ரூபாய் கட்டிங் அம்ட கட்டிக்கு போனோம் எர்டாவது நூறு ரூபாய் நூறு சாய் நூறு ரூபாய் நூறுக்கா எூர்த்து ஐவத் ரூபாய் சாயிரத்த எண்நூறு ஐவத்து எட்டு ஐநூறு ரூபாய் ஐநூறு ஐவது ரூபாய் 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 ஏழுநூறுநூறு ரூபாய் சாய்நூறு புண்ண புண்ண 200 200 ரூபா 1800 1800 அண்ணா 1800 800 எப்படா எப்படிப்பா அம்மா 400 400 1700 700 1700 1700 600 ரூபா

என்னூறு <laughs> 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 ஐநூறு ஐநூறு ಸಾವಿರದ ಏಳ್ನೂರು ರೆಂಡ ನೀರಾವಣೆ ಅದು ರೆಂಡ್ ಏಳ್ನೂರು ಆರುನೂರ ಐವತ್ತು ಆರುನೂರ ಐವತ್ತು ಸಾವಿರದ ಆರುನೂರು ರೂಪಾಯಿ ಸಾವಿರದ ಆರುನೂರು ಆರುನೂರು